ஒரு ஊரில் யானைகளை பராமரிக்கும் ஒரு பெரிய இடம் இருந்தது. ஒரு நாள் அந்த வழியாக ஒரு வழிப்போக்கர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கே அவர் ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்த்தார். மிக பெரிய பலம் வாய்ந்த ஒரு யானை ஒரு சிறிய மெல்லிய கயிற்றால் மட்டுமே அதன் காலில் கட்டப்பட்டிருந்தது. அதை கட்டி போட இரும்பு சங்கிலியோ பெரிய கூண்டோ எதுவுமே இல்லை. வழிப்போக்கருக்கு இதை பார்த்து ஒரே குழப்பம். இவ்வளவு பெரிய பலசாலி யானை நினைத்தால் ஒரே நொடியில் இந்த சின்ன கயிற்றை அறுத்து கொண்டு ஓடிவிடலாம். ஏன் அது முயற்சி செய்யாமல் அமைதியாக நிற்கிறது என்று யோசித்தார். தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள அந்த யானையை பார்த்து கொள்ளும் பாகனிடம் சென்றார். ஐயா, இவ்வளவு பெரிய யானை இந்த சாதாரண கயிற்றை ஏன் உடைக்காமல் அப்படியே நிற்கிறது என்று கேட்டார். அதற்கு பாகன் சிரித்து கொண்டே பதில் சொன்னார். சார், இந்த யானை குட்டியாக இருந்தபோது இதே அளவிலான கயிற்றை வைத்து தான் நாங்கள் கட்டினோம். அப்போதே அது இந்த கயிற்றை உடைக்க பல முறை முயற்சி செய்தது. ஆனால் அது குட்டியாக இருந்ததால் அதால் இந்த கயிற்றை அறுக்க முடியல. பல முறை முயற்சி செய்து தோற்று போனதால் நம்மால் இந்த கயிற்றை உடைக்கவே முடியாது என்று அது ஆழமாக நம்பிவிட்டது. இப்போது அந்த யானை வளர்ந்து பெரிய யானையாகிவிட்டது. அதற்கு நிறைய பலம் இருக்கிறது. ஆனாலும் அதன் மனதிற்குள் நம்மால் முடியாது என்ற பழைய நம்பிக்கை அப்படியே இருப்பதால் தான் அது முயற்சி செய்வதையே விட்டுவிட்டது. வழிபோக்கருக்கு இதை கேட்டு வியந்து போனார். இந்த கதையின் நீதி, நமக்கு பலம், திறமை எல்லாமே இருக்கும். ஆனால் கடந்த காலத்தில் எப்போதோ ஏற்பட்ட தோல்வியை மனதில் வைத்துக்கொண்டு இனிமேல் நம்மால் எதுவுமே முடியாது என்று முயற்சி செய்வதை விட்டுவிடக்கூடாது. நம் மனதின் நம்பிக்கையே நம்முடைய பலம். இந்த குட்டி யானை கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK Natural Studiosவை subscribe பண்ணுங்கள். Thank you.